அணு ஆயுதங்கள் உட்பட தன்னிடமுள்ள அனைத்து ஆயுதங்களையும் பயன்படுத்தி தென்கொரியாவை தடம் தெரியாமல் அழித்து விடுவேன் என வடகொரிய அதிபர் kim jong un மிரட்டியிருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வடகொரியா தென்கொரியா இடையேயான மோதல் நாளுக்கு நாள் தீவிரமடைந்து வருகிறது. உலக நாடுகளின் எதிர்ப்பையும் மீறி அணு ஆயுத சோதனைகளை தொடர்ந்து மேற்கொண்டு வரும் வடகொரிய அதிபர் kim jong un Russia மற்றும் சீனாவுடன் நல்ல நட்பை பாராட்டி வருகிறார். அதே நேரத்தில் japan, america உள்ளிட்ட நாடுகளின் சப்போர்ட்டில் இருக்கும் தென்கொரியாவையும் அவ்வப்போது சீண்டி பார்க்கிறார் வடகொரிய அதிபர் kim jong un. கடந்த சில மாதங்களுக்கு முன்பு america மற்றும் japan உடன் இணைந்து தென்கொரியா கூட்டு ராணுவ பயிற்சி மேற்கொண்டது. இதனை எதிர்க்கும் விதமாக அப்போது தென்கொரிய கடலோர பகுதிகள் மீது தாக்குதல் நடத்தியிருந்தது வடகொரியா. இந்த நிலையில் தென்கொரியாவை அழித்து விடுவேன் என பகிரங்க எச்சரிக்கை விடுத்துள்ளார் வடகொரிய அதிபர் kim jong un. வடகொரியாவின் பியோங்காங்கின் மேற்கில் உள்ள சிறப்பு படைகளின் ராணுவ பயிற்சி தளத்தை அந்நாட்டு அதிபர் kim jong un ஆய்வு செய்திருக்கிறார். இதைத் தொடர்ந்து அரசு ஊடகத்திடம் பேசிய அவர், தென்கொரியாவை தூண்டிவிட்டு ஆயுத படைகளை அத்துமீறி பயன்படுத்த முயன்றால் அணு ஆயுதங்கள் உட்பட என்னிடம் இருக்கக்கூடிய அனைத்து சக்திகளையும் வடகொரியா தயக்கமின்றி பயன்படுத்தும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. வடகொரியாவினுடைய இறையாண்மைக்கு ஆபத்து ஏற்பட்டால் சியோல் மற்றும் கொரிய குடியரசு நிரந்தர இருப்பு சாத்தியமற்றது அப்படின்னு மிரட்டி இருக்காரு. கடந்த அக்டோபர் ஒன்றாம் தேதி தென்கொரியாவின் ஆயுதப்படை அந்த நாட்டு அதிபர் யூன் சுக் யோல் ஆற்றிய உரைக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் அதிபர் kim jong un இந்த எச்சரிக்கையை விடுத்திருக்கிறார். தென்கொரியாவின் மிகவும் சக்தி வாய்ந்த ஹைன்மு ஃபைவ் பாலிஸ்டிக் ஏவுகணை மற்றும் வடகொரியாவை குறிவைக்கக்கூடிய பிற பாரம்பரிய ஆயுதங்களை வெளியிட்ட தென்கொரிய அதிபர் யூன், வடகொரியா அணு ஆயுதங்களை பயன்படுத்த முயற்சிக்கும் நாள் கிம் அரசாங்கத்தின் முடிவாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த நிலையில அதற்கு பதிலளிக்கும் வகையில தென்கொரியா மற்றும் ஆதரவு நாடுகளுக்கு மிரட்டல் விடுத்திருக்கிறார் வடகொரிய அதிபர் kim jong un. ஏற்கனவே இந்த பக்கம் இஸ்ரேல் ஹமாஸ் போர், அதே போல russia உக்ரைன் போர் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழல்ல வடகொரிய அதிபர் இப்படி மிரட்டல் விடுத்திருப்பது மேலும் பரபரப்பை கூட்டியிருக்கு.